நீதான் பெண்ணே கண்ணில் எரிகிற நிலவோ. இலக்கண கவிதை எழுதிய அழகே உருகியதே என் உயிரே. உனதிரு விழிகள் இமைத்திடும் பொழுதில் பகலிரவு உரைகிறதே.
ஏ சாரி சாரி, லேட் ஆயிடுச்சா?
என்ன எவ்வளவு நேரம் கிளம்புவ?
எனக்கு எந்திரிச்சதே லேட்டு தான்.
ஏன் நைட்டு தான் சீக்கிரமா போயிட்டு என்னை தூங்குறதுக்கு? நான் தான் 11 o'clock வரைக்கும் உனக்கு மெசேஜ் பண்ணிட்டு இருந்தேன். பெருமை, நீ ஆன்லைன்லேயே காணோம்.
என் அக்கா வந்திருக்கா, அவ பக்கத்துல படுத்துட்டு இருந்தாளா?
சரி, வெளியில வந்து மெசேஜ் பண்ணிருக்கலாம்ல.
இல்ல அவகிட்ட பேசிட்டே இருந்தேனா.
உங்க அக்கா எப்படி இருக்காங்க? உங்க மாமாலாம் நல்லா பாத்துக்கிறாங்களா? அவங்க ஃபேமிலிலாம் செட் ஆயிடுச்சாமா?
அப்படிதான் சொன்னா. அப்புறம் நான் அவகிட்ட பேசிட்டே இருந்தேனா அப்படியே மறந்துட்டேன்.
நான் எவ்வளவு நேரமா வெயிட் பண்றேன் தெரியுமா?
ஆக்சுவலி சொல்ல போனா நீ கால் பண்ணும்போது தான் நான் குளிக்கவே போனேன்.
அடிப்பாவி, அப்பதான் குளிக்க போனியா என்ன? போங்க ஃப்ராடு.
ஏய் கோச்சிக்காதப்பா, நான் தான் சொல்றேன்ல நான் தூங்கிட்டேனே. நைட்டு ஒன்னே நினச்சிட்டு படுத்திருந்தேனா தூக்கமே வரல. அப்புறம் காலையில தூங்கிட்டு இருக்கேன்.
மீரா, எது கத்து வச்சிருக்கியோ இல்லையோ, எல்லாம் பயங்கரமா பேச கத்து வச்சிருக்கடி நீ.
சீனியர், உங்க அளவுக்கு நான் இல்லைனாலும் அட்லீஸ்ட் ஓரளவுக்காவது பேசணும்ல, அதான் நானும் பழகுறேன்.
ஐயோ அம்மாடியோ, பாத்துடி, என்னையே ஓவர்டேக் பண்ணிடாத. நீ பண்றதெல்லாம் பார்த்தா நானே பல்ப் வாங்கிடுவேன் பயமா தான் இருக்குது. போற போக்கு பார்த்தா என்ன டேக்கு பண்ணி போயிட்டு இருப்ப போலயே. அப்புறம் என்னை விட அதிகமா நீ தான் லவ் பண்ண மாதிரி ஆயிடும் போலயே.
அது எப்படி சீனியர், நீங்க எப்பயுமே சீனியர் தான். சீனியர் உங்களை நான் ஜெயிக்க முடியுமா என்ன? ராம், உனக்கு கொஸ்டின் பேப்பர் எடுத்துட்டு வந்துட்டேன்.
இது
ஆஃபீஸ் ரூம்ல கொஸ்டின் பேப்பர் எடுத்துட்டேன்.
அடிப்பாவி.
எனக்கு வேற வழி தெரியல, எப்படியாவது கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணி ஆகணும். சிலபஸ் கம்ப்ளீட் ஆகவே இல்லை உனக்கு. நீ வேற மேட்ச் டோர்னமெண்ட்னு கிளம்பிடுற, வேற என்ன பண்றது? ராம், அட்லீஸ்ட் இந்த கொஸ்டின் மட்டுமாவது ஒழுங்கா படிச்சாரியா? இதை மட்டும் ப்ரிப்பேர் பண்ண, நீ வேற எதுவும் படிக்க வேண்டாம். கொஸ்டின்கான நோட்ஸும் இதுல இருக்குது. இதை மட்டும் ஃபுல்லா மக்கா பண்ணிடு, வேற எதுவுமே நீ பண்ண வேண்டாம், வேற எதுவும் நீ படிக்க வேண்டாம். ஆனா உனக்கு புரியாது, புரியுற மாதிரி தான் ஆன்சர்ஸ்லாம் நான் ப்ரிப்பேர் பண்ணிருக்கேன்.
மீரா, நீயா பேசுற? ஸ்கூல் படிக்கும் போது பக்கத்துல உட்காந்து பேப்பர் கூட காட்ட மாட்டியடி. நான் நாய் மாதிரி கெஞ்சிட்டு இருப்பேனே. டாப்பர் டாப்பராமன் நீங்களா பேசுறீங்க? நான் காண்பது கனவா இல்ல நனவா?
ராம், அது அப்போ நீ என்னோட கிளாஸ்மேட், அவ்வளோதான்.
அப்புறம்
அப்புறம் அப்புறம் அப்புறம் தான். சரி, இந்த கொஸ்டின் மட்டுமாவது கரெக்டா படிச்சுட்டு வரல, இதை மட்டும் ப்ரிப்பேர் பண்ண, வேற எக்ஸ்ட்ரா எதுவுமே படிக்க வேண்டாம்.
மீரா, எதுக்கு இவ்வளவு கஷ்டப்படுற? கொஸ்டின் பேப்பர் எடுத்துட்டு வந்து படி படின்னு சொல்லி இப்படி சொல்றதும் உனக்கு கஷ்டம், படிக்கிறதும் எனக்கு கஷ்டம்.
ராம்,
ஆமாண்டி, எதுக்கு என்னையும் கஷ்டப்படுத்தி உன்னையும் கஷ்டப்படுத்திக்கிற?
ஐயோ சாரி, நீ அப்போ படிச்சிடுவியா? நீ படிக்க மாட்ட அப்படின்னு நினைச்சுதான் நான் கொஸ்டின் பேப்பர் எடுத்துட்டு வந்தேன். நீயே படிச்சுக்கிறியா அப்போ?
நீயே எக்ஸாம்க்கு ப்ரிப்பேர் ஆயிடுவியா? நான் எப்படி கொண்டு வைக்கிறது?
எப்படி திருடிட்டு வந்தியோ அப்படிதான்.
என்னப்பா இதை நீ முன்னாடியே சொல்லிருக்கலாம்ல. நீ தானே என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருந்த, கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணிடுவேனா, ஆல் கிளியர் பண்ணிடுவேன் நானு. எதுக்கு அப்படி கேட்ட?
ஆமாண்டி, இப்பயும் அதான் கேக்குறேன். ஆல் கிளியர் பண்ணிடுவேன்ல?
ஆல் கிளியர் பண்ணிடுவேன்னு என்ன கேக்குறியா?
ஆமாண்டி, அது உன் கையில தானே இருக்குது. கொஸ்டின் பேப்பர் ஏன் எடுத்துட்டு வந்தேன்னு தான் கேட்டேன். எப்படியும் எக்ஸாம் அப்ப நீ தான் வரப்போற. வரும்போது கையில ஆன்சரோட வந்துருங்கிற. எப்படியும் கொஸ்டின் பேப்பர் எங்க கிட்ட எல்லாம் இருக்கும். அந்த கொஸ்டின் பேப்பர் எதுக்கு கஷ்டப்பட்டு திருடிட்டு வர? இப்ப நீ எக்ஸாம் ஹாலுக்கு வரும்போது ஆன்சர் பேப்பரோட வாங்குற. கொஸ்டின் பேப்பரை நான் வச்சுக்கிறேன், ஆன்சர் ஷீட்டை நீ எடுத்துட்டு வா. ரெண்டுத்தையும் சேர்த்து விட்டுருவோம். நான் ரோல் நம்பர்லாம் போட்டு அப்படி இப்படி மேக்கப் பண்ணி கொடுத்துறேன். அப்புறம் என்ன, எல்லா சப்ஜெக்ட்லயும் ஆல் கிளியர் தான். ஆல் கிளியர் மட்டும் இல்லடி, ஹேண்ட் ரைட்டிங்கே மார்க் போட்டுருவானுங்க. பர்சன்டேஜ் பர்சன்டேஜ் ஏறிடுவேன். எதுக்கு இந்த கஷ்டப்பட்டு திருட்டு வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்க? ஸ்மார்ட்டா யோசிக்கணும் மீரா மேடம். பாருங்க, கஷ்டப்பட்டு எடுத்து வந்த கொஸ்டின் இப்போ வேஸ்டா போயிடுச்சு. தேட போறாங்க டிபார்ட்மெண்ட்ல கொஸ்டின் பேப்பரை.
எருமை, அப்ப உனக்கு படிக்கிற மாதிரி ஐடியாவே இல்ல. இப்படியே தானே பண்ணிட்டு இருக்க போறியா? ரோல் நம்பர் மட்டுமாவது கரெக்டா போடுவியா? ஏன்னா நான் கஷ்டப்பட்டு திருட்டு வேலை பண்ணிட்டு வந்திருக்கேன். திருட நீ, உனக்காக நான் திருடிட்டு வந்தா எக்ஸாம் ஹாலுக்கு ஆன்சர் ஷீட் எடுத்துட்டு வாங்குற.
மேடம், மீரா மேடம், குடும்பத்துல ஒருத்தவங்க படிச்சவங்க இருந்தா போதும். டாப்பர் டாப் ராமன் நீங்க இருக்கும்போது எனக்கு என்ன கவலை? எங்க குடும்பத்துக்கு தலைவியா வேற ஆயிடுவீங்க. அப்புறம் என்ன, தலைவி நீங்க படிச்சிருக்கும் போது ரோல் நம்பர் மட்டும் போட்டா பத்தாது.
ராம், அதெல்லாம் முடியாது. சும்மா சிரிக்காத, சிரிச்சு ஏமாத்தலாம் பாக்காத. ஆன்சர் பேப்பர்லாம் கிடைக்கவே கிடைக்காது உனக்கு. இதுல கொஸ்டின் இருக்குது, ஆன்சர்ஸ் இருக்கு. இதை மட்டும் நீ படிக்கிற, செமினார் அட்டன் பண்ற, that's all. சும்மா பல பல என்கிட்ட காட்டி நிக்காத. கண்டிப்பா நான் ஆன்சர் பேப்பர் எடுத்துட்டு வர மாட்டேன்.
அப்ப கொஸ்டின் பேப்பர் மட்டும் எடுத்துட்டு வருவீங்களா?
என்ன சொல்லணும்? உன்னை நம்பி நான் கொஸ்டின்லாம் சுட்டுட்டு வந்தேன் பாத்தியா? என்ன சொல்லணும்?
மேடம், கொஸ்டின் பேப்பர் அழகா சுட்டுட்டு வந்தீங்க, அது வேஸ்டா போயிடுச்சு. ஆனா ஆன்சர் பேப்பர் அது வேஸ்டாவே போகாது. ஏன்னா ஆன்சர் பேப்பர் தான் மதிச்சு வாங்கிட்டு போவாங்களாம். கொஸ்டின் பேப்பரை கீழே தான் போடுவாங்களாம் எக்ஸாம் நடக்கும்போது எல்லா ஊர்லயும். அதனால என்ன பண்றீங்க, இந்த கொஸ்டின் பேப்பர் கொண்டு போய் குப்பையில போட்டுருங்க. குப்பையில போட்டுட்டு எக்ஸாம் அன்னைக்கு அழகா எக்ஸாம் ஹாலுக்கு ஆன்சர்ஸ் எல்லாம் அழகா எழுதி எடுத்துட்டு வந்து என்கிட்ட கொடுப்பீங்களா? அண்ணன் நான் என்ன பண்ணுவேனா, அழகா அதை பார்த்து எழுதி அப்படியே ரோல் நம்பர் போட்டு கொடுத்துருவேனா. உங்களுக்காக அதை பார்த்து நானே எழுதுறேன். கஷ்டப்பட்டு எடுத்துட்டு வந்தீங்கல்ல, அதுக்காக பார்த்து எழுதி உங்க கையில கொடுக்குறேனா. நீங்க அதை பக்குவமா எடுத்துட்டு போயிட்டு கரெக்ஷனுக்கு அனுப்புறீங்களா? என்ன மேடம், மீரா மேடம், கண்டிப்பா நான் ஆல் கிளியர் தானே? 2025 பாஸ் அவுட் ஆயிடுவேன்ல?
சத்தியமாடா, நீ திருந்தவே மாட்டியாடா? ஃபிஃப்த் படிக்கும் போது உன்னை எப்படி பார்த்தனோ இப்படிதான் அப்படியே இருக்கிறேனோ. நீ பேப்பர் காட்டு பேப்பர் காட்டுன்னு பின்னாடியே சுத்துவ. நோட்ஸ் கூட அசைன்மெண்ட் எழுதி கொடுன்னு பின்னாடியே சுத்திக்கிட்டு இருந்த. அப்படியே இருக்கிற ராம், நீ கொஞ்சம் கூட மாறல. பல்ல காட்டாத ராம், எனக்கு பயங்கரமா கோவம் வருது. நீ இன்ஜினியரிங் படிக்கிற, அதுவும் ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட் மாதிரியா இருக்கா நீ? அவன் புக்கு கரைச்சு குடிக்கலாமா அப்படியே கடிச்சு திங்கலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கானுங்க. நீ என்னன்னா எதுக்கு இப்ப அப்படி பாக்குற?
மீரா மேடம், நான் எப்படி மாறுவேன்? சின்ன வயசுல எப்படி இருந்தனோ அப்படியே தான் இருக்க போறேன். ஏன் தெரியுமா? என் மீராக்கு ஸ்கூல் படிக்கிற ராம தான் பிடிக்கும். அதனால நான் அப்படியே தான் இருப்பேன். ஸ்கூல் எப்படி படிச்சனோ அதே மாதிரியே.
மாமா, நான் கோயிலுக்கு போறேன். நான் கோவிலுக்கு போறேன் மாமா.
சரி, அதுக்கு?
நான் கோவிலுக்கு.
இப்ப என்ன, நானும் உங்களை வரணுமா?
இல்ல, நான் மட்டும் தான் போறேன் கோவிலுக்கு.
என்னடி வம்புக்கு கூப்பிடுறியா?
இல்ல மாமா, நான் கோவிலுக்கு போறேன்னு சொன்னேன்.
ஆமா, கல்யாணம்னா என்ன தெரியுமா? இவ்வளவு பேசுறியே பட்டிக்காடு, எவ்வளவு பஞ்சாங்கம் பேசுற. கல்யாணம் என்னன்னு சொல்லி பாப்போம். உன்னை தாண்டி கேக்குறேன், திமிரு பிடிச்சவளே சொல்லு.
மாமா, உங்க ஊர்ல கல்யாணம்னா என்ன சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனா எனக்கு தெரிஞ்சு எந்த ஒரு பொண்ணு ஒரு ஆண் பக்கத்துல உட்கார்ந்து ஊர் கூடி நின்னு பார்க்க அந்த ஆண் அந்த பொண்ணை தொடுறானோ, தொட்டு தாலி கட்டுறானோ, அப்ப அந்த பொண்ணு தனக்கு கல்யாணம் ஆயிட்டனும், தனக்கான துணை தன்னை தொட்டுடுச்சுனும், அவளோட வாழ்க்கை இனிமே அந்த ஆணுக்குன்னு மனசுல நினைக்கிறாள, அந்த நாளாதான் அவளோட கல்யாண நாளா நாங்களாம் சொல்லுவோம்.
ஏய், இப்ப எதுக்கு நீ ஓவர் சென்டிமெண்டா பேசுற? தாலி கட்டுறது தொடறத பத்தி எல்லாம் சொல்றல. மனசு பத்திரிக்கையில என்ன எழுதிருப்பாங்க? இரு மனம் இணையும் திருமணம். அதை படிக்கிறது இல்லையா நீங்க? இல்ல அதுக்கு அர்த்தம் தெரியாதா உங்களுக்கெல்லாம்? மனசு மனசு ஒண்ணு சேரணும்டி. மனசு ஒண்ணு சேராம மாலை கீழே எல்லாம் என்னத்துக்கு? எல்லாம் வேஸ்ட். இங்க பாரு ஜோதி, இன்னைக்கு நான் சொல்றேன், தெளிவா புரிஞ்சுக்கோ, மண்டையில ஏத்துக்கோ. எனக்கு எப்பயும் உன்னை எனக்கு பிடிக்காது. இப்ப இல்ல, எப்பயும் கொஞ்சம் இல்ல, சுத்தமா சுத்தமா பிடிக்காது. முன்னாடியாச்சும் உன்னை எனக்கு ஃப்ரெண்டா பிடிச்சது. ஆனா எப்ப நீ என்னையே ஏமாத்தினியோ, எனக்கே தெரியாம எனக்கு பிடிக்காத எல்லா வேலையும் செஞ்சியோ, அப்பவே நான் உன்னை வெறுத்துட்டேன், சுத்தமா வெறுத்துட்டேன். என் மனசுல நீ கொஞ்சம் கூட இல்ல. அடுத்த சண்டே நானும் மாயாவும் டேட்டிங் போறோம். அவகிட்ட என் லவ் சொல்லிடுவேன். என் வாழ்க்கை மாறிடும், எனக்கு பிடிச்ச மாதிரி. ஸ்டேட்ஸ் மாயான்னு என் லைஃப் சேஞ்ச் ஆகி போயிட்டே இருக்கும். ஜோதி, நீ ஒண்ணு பண்றியா? நீ ஒண்ணு பண்ணு, பேசாம நீ யாரையாவது லவ் பண்ணு. ஆமா ஜோதி, அதான் கரெக்ட். நீ என்ன பண்ற? உனக்கு யாரை பிடிச்சிருக்கோ, காலேஜ்லயோ வெளியிலயோ இல்ல உங்க ஊர்லயோ இல்ல ஸ்கூல்லயோ யாரையாவது உனக்கு பிடிச்சிருக்கும்ல, அவங்கள பேசாம நீ லவ் பண்ணிடு. வேணா சொல்லு, நான் கூட சேர்த்து வைக்கிறேன். என்ன பண்ணலாம்? உங்க வீட்லயும் எங்க வீட்லயும் சொல்லிடலாம், எங்களுக்குள்ள ஒத்து போகல, எந்த பொருத்தமும் இல்ல, செட்டே ஆகாது இந்த மேரேஜ், பேசாம டைவர்ஸ் பண்ணிடுறோன்னு ரெண்டு பேர் வீட்லயும் சொல்லிடலாம்.
என்ன அதான் சரி. சும்மா நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா இருந்துட்டு டெய்லி உன் மூஞ்ச பார்த்து சண்டை போட்டுட்டு நிம்மதியே இல்லை எனக்கு. நான் தப்பு பண்ற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. பிடிக்காத ஒரு விஷயத்த பிடிக்காத ஒரு இடத்துல இருக்கிற மாதிரியே என் மனசு என்ன உறுத்திக்கிட்டே இருக்குது. வேண்டாம், ஃபுல் ஸ்டாப் வச்சிடலாம். காலம் அதில் பதில் சொல்லாது. நம்ம தான் பதில காலத்துக்கு சொல்லணும், கல்யாணத்துக்கு சொல்லணும், டைவர்ஸ்ங்கிற பதில. என்னால உன் வாழ்க்கையும் உன்னால என் வாழ்க்கையும் வேஸ்ட் ஆக வேண்டாம். நீயும் சந்தோஷமா இருக்கணும், நானும் சந்தோஷமா இருக்கணும். நம்ம ரெண்டு பேரோட வாழ்க்கையும் நல்லா இருக்கணும்னா இதுதான் முடிவு. இதை விட வேற எந்த முடிவு எனக்கு தெரியாது. புரிஞ்சுக்கணும் இத. கல்யாணம்னா என்னன்னு புரிஞ்சுக்கணும். நீ சொன்னிய ஒரு பஞ்சாங்கம், தாலி கட்டுறது அது கிடையாது கல்யாணம். தாலி கட்டாம கூட கல்யாணம் பண்ணுவாங்க. மனசு ஒத்து போயிடுச்சுன்னா மனசார எவ்வளவு பேர் வாழ்றாங்க தெரியுமா? எவ்வளவு டிஸ்டன்ஸ்ல மனசாலே வாழுது தெரியுமா? ஏதோ ஒரு மூலையில இருப்பான், இவன் எங்கேயோ இருப்பா. ஆனா அவங்க மனசுல உள்ள காதல் அது என்னைக்கும் குறையாது, அதிகமா தான் இருக்கும். அவங்க கனவு ஆசை எல்லாமே ரொம்ப அதிகமாவே இருக்கும். ஒருத்தர் ஒருத்தவங்க பாத்துக்க மாட்டாங்க, பக்கத்துல நின்னுக்க மாட்டாங்க, தொட்டுக்க கூட மாட்டாங்க. ஆனா அவங்க மனசு ஃபுல்லா அவங்க கூட தான் வாழ்ந்துகிட்டே இருக்கும், கற்பனையாலையும் கனவாலையும். அது பேர் தான் கல்யாணம். சொல்ற பாத்தியா ஒண்ணு, அது பேரு சம்பிரதாயம். பெத்தவங்க இருக்காங்க பாரு, அவங்க நினைச்சது பண்ணணும். அவங்க ஆசை அவங்க கனவுக்கான சம்பிரதாயம். அந்த கனவு என்னைக்குமே நம்மளோட கனவாகாது, நிஜமும் ஆகாது. நிழல தேடி நீ சுத்திக்கிட்டு இருக்காத, நிஜம் என்னமோ அதை புரிஞ்சுக்கோ, அது கூட போக பாரு. அத்தை, மாமா
வா கார்த்தி, வா உட்காரு. வீட்டுல எல்லாரும் சௌக்கியமா? அண்ணன் நல்லா இருக்கானா?
எல்லாரும் நல்லா இருக்காங்க அத்தை. மாமா எங்க?
இன்னைக்கு நடவு நடுறோம்ல, மாமா வயலுக்கு போயிருக்கிறாரு. வா கார்த்தி உட்காரு. கார்த்தியா, கார்த்தியா.
அம்மா.
எங்கடி இருக்கிற? இந்த மாமா வந்திருக்கான் பாரு, தண்ணி எடுத்துட்டு வா.
மாமா, உங்ககிட்ட இதை நான் எப்படி சொல்லுவேன்? அவங்கள நீங்க மனசார நினைக்கிறீங்க, நிறைய ஆசையோட இருக்கீங்க. ஆனா அந்த பொண்ணு, மாமா இதை நான் உங்ககிட்ட சொன்னா நம்புவீங்களா? இல்ல கோவப்பட்டு என்ன கஷ்டப்படுத்துவீங்களா? எனக்கு எதுவும் புரியல மாமா. ஆனா நான் பார்த்தது உண்மை. அந்த பொண்ணே தான் அது, அவங்களே தான். ஆனா அது எவ்வளவு தப்பு. நிச்சயம் உங்க கூட ஆயிட்டு வேற யார் கூடயோ பைக்ல கட்டி பிடிச்சு போறாங்க. இதை நான் யார்கிட்ட சொல்லுவேன்? என்னால எதுவும் பண்ண முடியலையே.
ஏ கார்த்தியா.
அம்மா இத வரேன், இந்த வரேன்.
சேர் எடுத்துட்டு வா ஒண்ணு.
கார்த்தி சொல்லு கார்த்தி, அண்ணன் நல்லா இருக்கானா? வேலை லீவா?
ஆமா அத்தை, எனக்கு லீவு. 10ஆம் தேதி தாலி பிரிச்சு கோக்குறாங்க. அதான் கொஞ்சம் வேலை இருக்குதுல்ல, ஃபங்க்ஷனுக்கு மத்த வேலையெல்லாம் பார்க்கணும். அதான் அண்ணன் சுத்திட்டு இருக்குது. அண்ணி வேற அவங்க வீட்டுக்கு போயிருக்கிறாங்க.
அம்மா வீட்டுக்கா?
ஆமா, அம்மா சொன்னாங்க அண்ணி வேற 2 நாள் ஆகும்னு.
அதுக்குள்ள எதுக்கு அம்மா வீட்டுக்கு அழைச்சிட்டு போனாவோ? தாலி பிரிச்சு கோத்து தானே அழைச்சிட்டு போவாங்க.
அது எனக்கு தெரியல அத்தை, எனக்கு எதுவும் தெரியல. அண்ணன் அண்ணி கொண்டு விட்டுட்டு அவங்க எல்லாருக்கும் சொல்லிட்டு வரேன்னு சொன்னிச்சு. சரின்னு நான் இந்த பக்கம் வந்தேன், எல்லார்ட்டையும் சொல்லிட்டு போலான்னு.
அதுக்கு என்ன கார்த்தி, வடக்கு திருவிழா எல்லாம் சொல்லிட்டியா? இல்ல நானும் கூட வரவா? மாமா தான் இல்ல, நான் வரவா கூட?
இல்ல அத்தை, நான் சொல்லிட்டேன், தெரிஞ்ச பேருக்கெல்லாம் சொல்லிட்டேன். மத்தவங்களுக்கெல்லாம் அம்மா வந்து சொல்றேன். நாங்க கோயில் தர ஆளுங்களா எனக்கு தெரியாதுல்ல, அதனால அம்மாவே சொல்றேன். நாங்க நாளைக்கோ நாளா நாளைக்கோ அம்மா அப்பா வந்து சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன் அத்தை.
சரி சரி, ரொம்ப சந்தோஷம். இரு, கறி குழம்பு வச்சிருக்கிறேன், சாப்பிட்டுட்டு போலாம்.
ஐயோ அத்தை, இல்ல வேணாம். வண்டியில வந்தேன், மேல திரு குமரி முத்துல அவ அம்மாவுக்கு முடியல, அவசரம் ஆஸ்பத்திரி அழைச்சிட்டு போகணும்னு வண்டி கேட்டான். அதான் கொடுத்துட்டு அப்படியே உங்களை பாத்துட்டு போலான்னு வந்தேன்.
நீ இருந்து சாப்பிட்டுட்டு தான் போகணும், சாயந்தரமா போ. ஏண்டி தண்ணியை வச்சுக்கிட்டு என்னடி யோசனையில நிக்கிற? நான் இங்க இருந்து எவ்வளவு காட்டு கத்து கத்துறேன்.
எதுவாமா?
இந்த மாமா உட்காந்துருக்கான் பாரு, தண்ணியை குடுத்துட்டு எல்லாரும் எப்படி இருக்கீங்கன்னு கேளு. இருந்து சாப்பிட்டுட்டு போலான்னு சொல்லு, சரியா?
மாமா, மாமா தண்ணி குடிங்க. நல்லா இருக்கீங்களா மாமா? மாமா, முயல் குட்டி என்ன பண்ணுது? நல்லா இருக்கா? குட்டி போட்டுடுச்சா?
அது ஒண்ணுதான் கேட்டுட்டே இருக்குது. குட்டி பட்டாணி எடுத்துட்டு வந்துருவல்ல, அதனால உன்னையே கேட்டுட்டு பாத்துட்டு இருக்குது.
மாமா, அத்தை மாமாலாம் எப்படி இருக்காங்க? பெரிய மாமா நல்லா இருக்காங்களா?
அப்பா கார்த்தியா, நீ பெரிய மனுஷி ஆயிட்டியோ? எல்லாரும் எப்படி இருக்காங்கன்னு கேக்குற, நல்லா விசாரிக்கிறியே. வந்தோடனே துரு துருன்னு பேசிக்கிட்டே இருப்ப, அமைதியா அடக்கமா ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தைன்னு முக்கியமான வார்த்தையா பேசுறியே. என்ன கார்த்தியா, உங்க அம்மா கல்யாணத்துக்கு மாப்பிள்ளை கிட்ட பாக்குதா என்ன இவ்வளவு அடக்கமாயிட்ட? கார்த்தியா.
மாமா.
உன்னதான் கேக்குறேன்.
மாமா என்ன கேட்டீங்க?
இன்னும் கொஞ்சம் தண்ணி வேணும்னு கேட்டேன்.
இதோ மாமா, எடுத்துட்டு வரேன்.
அத்தை அவ்வளவு நேரம் கூப்பிட்டு என்ன பண்ணிட்டு இருந்த? என் வண்டி சத்தம் கேட்டனே ஓடி வருவ.
மாமா.
ஓ, இன்னைக்கு வண்டி சத்தம் கேட்கலையோ? அது நான் நடந்துதான் வந்தேன். குமரிமுத்துல அவன் வண்டி எடுத்துட்டு போயிருக்கான். என்ன பிள்ளை, என்ன யோசிச்சுட்டு இருக்க?
மாமா,
10ஆம் தேதி அன்னைக்கு தாலி பிரிச்சு கோக்குறாங்க, அதான் எல்லார்ட்டையும் சொல்லிட்டு வந்தேன். அத்தை கூட நீயும் வந்துரு, முத நாளே வந்துரு, சரியா? அம்மா சொல்ல சொன்னுச்சு.
சரிங்க மாமா. மாமா, இத அண்ணி நல்லா பேசுறாங்களா உங்ககிட்ட? அத்தைக்கு உதவியெல்லாம் செய்யறாங்களா? இல்ல அத்தைக்கு அடிக்கடி பிபின்னு மயக்கம் வந்துடும்ல, அண்ணி வேற வேலைக்கு போறாங்கன்னு சொன்னாங்க, சமைச்சு வச்சுட்டு போறாங்களா? வேலையெல்லாம் பார்த்து வச்சுட்டு போறாங்களா?
அண்ணி வேலைக்கு போகல, 20 நாள் லீவ்ல இருக்கிறேன்னு சொன்னாங்க. செய்யறாங்க, அண்ணி அம்மையும் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் செய்யறாங்க.
உங்ககிட்ட நல்லா பேசுறாங்களா?
பேசுறாங்க. நான் வேலைக்கு போறதுக்கு சாப்பாடு அவங்க தான் கட்டி கொடுப்பாங்க. நான் வேலையில இருந்து வந்தோடனே சாப்பாடு எடுத்து வைப்பாங்க. என்ன வேணும்னு கேட்டு செய்யறாங்க. பேசுறாங்க, நல்லா தான் பேசுறாங்க. எனக்கு பிடிச்சிருக்கு.
அவங்களுக்கு தான் என்ன பிடிச்சிருக்கா என்னன்னு தெரியல. நான் அந்த முயல் குட்டி புறா அது இதுன்னு வளர்த்துக்கிட்டு இருக்கேன்ல, அதையும் சேர்த்து பாத்துக்கணும். அதுக்கும் வேலையெல்லாம் செய்யணும்னு அவங்க நினைக்கிறாங்களோ என்னமோ, என்ன பிடிக்குதோ என்னமோ.
மாமா தண்ணி குடிங்க. ஏண்டி தலை குளிக்க போறேன்னு முன்னாடியே தெரியும்ல, அப்பவே கேட்க மாட்டேன் சாம்பு. உள்ளார போய் துணியெல்லாம் ஊத்திட்டு தான் வந்து கேப்பியா? பாட்டி மறந்துட்டேன். ஏன் உனக்கு தெரியாதா 2 நாள் ஒரு வாட்டி நம்ம தலை குளிப்பேன்னு? ஆமாடி, நான் வந்து எட்டி பாத்துக்கிட்டு இருக்கிறேன். நீ குளிச்சியா குளிக்கலையா, தலைக்கு தண்ணியை ஊத்துனியா இல்லையான்னு. ஏன் போயிட்டு வா, துணியெல்லாம் ஊத்தி வச்சுட்டேன். சாம்பு வாங்கிட்டு வா, மீரா சாம்பு. ஏண்டி அது தெருமுனை கடையில தான் இருக்குது, அவ்வளவு தூரம் நடந்து போயிட்டு வர முடியாது. இந்த கடையில என்ன இருக்குதோ அதை வாங்கிட்டு வர, தேய்ச்சி போட்டு குளி. பாட்டி உனக்கு தெரியாதா என்ன? மீரா சாம்பு வாங்கிட்டு வா, அது போட்டாதான் தலை குளிச்ச மாதிரி இருக்குது. கலகலன்னு நல்லா அழுக்கு போகுது. சும்மா வேற ஏதாவது சாம்பு வாங்கிட்டு வந்தேன்னு வச்சுக்கோ, அப்புறம் உனக்கு தேய்ச்சி குளிக்க வச்சிருவேன். ஓ போய் மீரா சாம்பு வாங்கிட்டு வா. கிழவி வாயை பிளந்துட்டே போவாத, மீரா சாம்பு மீரா சாம்புன்னு சொல்லிக்கிட்டே போ. கிழவி மீரா மீரான்னு சொல்லிக்கிட்டே போ, அங்க போய் ஏதாவது பேர் சொல்லி வச்சிடாத. கண்மணி எப்போ இந்த கண்மணி? காலையில வந்தேன்க்கா.
நல்லா இருக்கியா கண்மணி? உன் புருஷன் அத்தை மாமியார் எல்லாம் நல்லா இருக்காவளா?
எல்லாரும் நல்லா இருக்காங்க.
என்ன மூஞ்சி வாட்டமா இருக்குது?
ஒண்ணும் இல்லக்கா.
புருஷன் நல்லா பாத்துக்கிறாரா?
ம்.
மாமியார் மாமனார்லாம் எப்படி? நல்ல மனுஷா தானே?
என்ன கண்மணி பதிலா வராம ஊ ஆணு வருதே? இல்லக்கா அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. உன் வாய் தான் ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்லங்குது. உன் மூஞ்சி ஒண்ணும் இல்லக்கா, தலைக்கு ஊத்திக்கிட்டேன், வீட்டுக்கு தூரம், அதான் 2 நாள் இருந்துட்டு போலான்னு வந்தேன். ஆத்தா ஆத்தா உனக்கு எத்தனை வயசா இருக்கும் போது எங்க அம்மா பிறந்துச்சு? ஏண்டி இது என்ன கேள்வி? இல்ல சொல்ல ஆத்தா.
அந்த காலத்துல எல்லாம் தாவணி போட்டவனே கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாவோ. யார் வயசெல்லாம் பாத்துக்கிட்டு இருந்தா வயசுக்கு எப்ப வருவாங்கன்னு தான் பாப்பாவ.
உனக்கு எத்தனை வயசு இருக்கும்?
அதை தாண்டி சொன்னேன், வயசுக்கு வந்து கொஞ்ச நாளே கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாவோ. யாருக்கு? உன் அப்பனுக்கு தான். எனக்கு மாமன், அவருக்கு மட்டும் என்ன பெரிய வயசா? நீ செட்டி 10 வயசு.
ஆத்தா எப்ப புள்ள பிறந்தது உனக்கு?
என்னடி இவ குருட்டு சரி கேட்ட கேள்வி கேக்குறா? புள்ள பிறந்ததெல்லாம் ஞாபகத்துலயா இருக்கும்? எல்லாம் உடனே உடனே தான். இப்ப கல்யாணம் நடந்தது, அதுக்கப்புறம் கொஞ்ச நாளே தான், ஒரு மாசம் இருக்கும், மாசம் ஆயிட்டேன். எப்படி ஞாபகத்துல இருக்குதுன்னு வச்சுக்கோ. நான் சின்ன பிள்ளையா கல்யாணம் ஆகி போனதுல இருந்து அழுதுகிட்டே இருப்பேன், அம்மாவை பாக்கணும் ஆட்டுக்குட்டியை பாக்கணும்னு. அப்புறம் பார்த்தா ஒரே மாசம் தான் மாசம் ஆயிட்டேன். அம்மா வீட்டுக்கு போயிட்டேன்ல, அழைச்சிட்டு போயிட்டாவளே என்ன, நல்லா ஞாபகம் இருக்குது. அதுக்கப்புறம் புள்ள வித்து 6 மாசம் கழிச்சுதான் மாமியார் வீட்டுக்கு வந்தேன். இதெல்லாம் ஏன்டி இப்ப கேக்குற?
இல்ல ஒண்ணும் இல்ல.
கண்மணி, நீ ஒன்னும் இல்ல ஒன்னும் இல்லைன்னு சொல்லும் போதே நினைச்சேன், மாமியார் வீட்டுல ஏதாவது சொன்னாவளா? உள்ள பிறக்கிறத பத்தி ஏதாவது சொன்னாவளோ?
இல்லக்கா, ஒன்னும் சொல்லல. தலைக்கு ஊத்திக்கிட்டேன்ல, அது வீட்டுக்கு போறேன்னு சொன்னேன். இப்படி தலைக்கு தலைக்கு ஊத்திக்கிட்டு அம்மா வீட்டுக்கு போனா எப்படி? சீக்கிரமா பிள்ளைய பெத்துக்கிட்டுனாங்க, வேற ஒண்ணும் இல்ல.
அடி ஆத்தி, இது என்ன கொடுமையா இருக்குது? கல்யாணம் ஆகி 15 நாள் தான் இருக்குது. 15 நாள்ல எப்படி பிள்ளை பெத்து கொடுப்பாவளா?
இல்ல, அவங்க எதுக்கு சொன்னாங்கன்னு தெரியல. மீராக்கு இன்னும் 6 மாசத்துல கல்யாணம் ஆயிடும்ல, அவ மாசமாயிட்டு நான் ஆகலைன்னா அது நல்லா இருக்காதுல்ல. பெரியவ பிள்ளை பத்துக்காம சின்னவ பிள்ளை பத்துக்கிறது, அதுக்காக சொல்றாங்கன்னு நினைக்கிறேன். இது என்னடி இது கூத்தா இருக்குது? புள்ள பிறக்கிறது நம்ம கையிலயா இருக்குது? இப்பதான் கல்யாணம் ஆயிருக்குது, சின்ன சிறுசுக, அதுக்குள்ளேவா இதெல்லாம் பேசுவாங்க? இல்ல, அவங்க சொல்றதுல நியாயம் இருக்குதுல்ல. எனக்கு 28 வயசு ஆயிடுச்சு, அவருக்கு 35 ஆகுதுல்ல, அதனால சொல்றாங்கன்னு நினைக்கிறேன். அட, இது என்ன கூத்தா இருக்குது? கண்மணி, அப்படி வேலைக்கு போலையா? இல்லாதா, அடுத்த மாசத்துல இருந்து போலான்னு இருந்தேன், எதுவும் புரியல. அவங்க சொல்றத பார்த்தா வேலைக்கெல்லாம் போவேனா, புள்ளைய சீக்கிரமா பத்துக்கிடுன்னு கேக்குற மாதிரி இருக்குதாத்தா. என்னமோ போ, இந்த காலத்துல நாம் இருவர் நமக்கு இருவர்னு ஊர் ஊரா எழுதி வைப்பானுங்க. கற்பத்திர பண்றதுக்கு வீடு வீடா திரிவானுங்க. இந்த காலத்துல பாரு, யார கேளு, உனக்கு பிள்ளை இல்ல எனக்கு பிள்ளை இல்ல. என்ன காரணம்? வயசு. அந்தந்த வயசுதான். எல்லாம் படிப்பு கிடிப்புன்னு பாதி வயசை விட்டுருதுங்க. அதுக்கப்புறம் வேலைக்கு போறேன்னா அடுத்த வயசையும் விட்டுருதுங்க. எல்லா வேலையும் முடிஞ்சதுக்கு அப்புறம் கடைசி வேலையை வச்சு பண்ணுதுங்க. அப்புறம் என்ன ஆகும்? பருவகாலம் மாறுற மாதிரி பொண்ணுக்கு பருவம்னு ஒண்ணு இருக்குது, ஆம்பளைக்கும் பருவம்னு ஒண்ணு இருக்குது. அதுதான் அந்தந்த வயசுக்கு நடக்கணும். அப்படி நடக்கும்போது அது தானா நடக்கும். சும்மா சொன்னாங்க பழமொழி, ஆசை 60 நாள் மோகம் 30 நாள்னு. மொத்தம் 90 நாள். அந்த 90 நாளை தொலைச்சிட்டாக்க எல்லாம் குறைஞ்சு போயிடுதுல. அதுக்கப்புறம் ஊரு சனம் ஐயோ கேட்க ஆரம்பிச்சிருங்க, என்ன வயித்துல ஒண்ணு இல்லையா, வயித்துல ஒண்ணு இல்லையான்னு. அது அப்படி கேக்குறதே சந்தோஷத்துக்கே முட்டுக்கட்டை ஆயிடும். அப்புறம் எங்க மோகம் இருக்க போதே? ஐயோ அவ கேக்குறாளே புள்ள, ஐயோ இவ கேக்குறாளே புள்ள, இந்த மாசமாவது புள்ள வந்துருமா, இந்த மாசமாவது புள்ள வந்துருமான்னு இப்படியே தான் போகுது. அவங்களுக்குள்ள தாம்பத்திய சந்தோஷமா இருக்கும். அப்புறம் இங்க பாரு கண்மணி, குழந்தை பிறக்கிறதுக்கு வயசுங்கிறது ஒரு பட்சம் இருந்தாலும் சந்தோஷமா இருக்கணும், மனசு சந்தோஷமா இருக்கணும். மனசு சந்தோஷமா இருந்தா தான் மத்ததெல்லாம் நல்லா நடக்கும். மத்ததெல்லாம் நல்லா நடந்தா புள்ள பாட்டுக்கு வரப்போது வயித்துல. எதுக்கு நீ இப்ப கவலைப்பட்டுட்டு உட்காந்துருக்கிற? இல்லாதா, அவங்க சொல்றதுல நியாயம் இருக்குதுல்ல. 6 மாசத்துல கல்யாணம், அதுக்குள்ளார அவங்க எதிர்பார்க்கறது தப்பு இல்லைல.
நல்ல வேலை கண்மணி, 6 மாசத்துல மாசம் ஆகும்னு சொல்லி சொன்னேன். எப்பாடா நல்ல வேலை 6 மாசத்துல புள்ளைய கையில கொடுத்து சொல்லலையே.
ஏன்டி சின்ன பொண்ணு, அறிவு இருக்கா உனக்கு?
ஏன் நாள் முடியே?
ஏண்டி கல்யாணம் ஆகி 15 நாள் தான் இருக்குது, 6 மாசத்துல புள்ள கொடுன்னு எப்படி கேட்கும் மாமியாரு? தப்பாயிடாது.
அட ஆமால.
ஏமா கண்மணி, உன் புருஷன் எப்படி நல்லா பாத்துக்கிறாரா? அன்பா நடந்துக்கிறாரா? உங்ககிட்ட நல்லா பேசுறாரா? அனுசரணையா இருக்கிறாரா? ஆ இருக்கிறாரு. காலையில நீ தனியாவா வந்த? அது 10ஆம் தேதி தாலி பிரிச்சு கோக்குறாங்கல்ல, அதுக்கு எல்லார் வீட்டுக்கும் சொல்லிட்டு இருக்கிறாரு. அதான் வாசல்லே இறக்கி விட்டுட்டு மக்க மனசாக்கெல்லாம் சொல்லணும்ல, அதனால கொஞ்சம் வேலையா இருக்கிறாரு. அது நாளா நாளைக்கு வீட்டுக்கு வந்து அழைச்சிட்டு போறேன்னு சொன்னார் பாட்டி.
ஆண்டி.
ஐயா இத வரேன்யா. ஐயா.
ஆண்டி, என்னோட ஸ்டடி ரூம் இருக்குல்ல, அதோட கீ எங்க?
ஐயா.
அந்த கீ கொடுங்க.
ஐயா ஐயா, அதை ஓபன் பண்ணக்கூடாதுன்னு அம்மா சொன்னாங்க. உங்களுக்கு முழுசா குணமானோன்னு தான் அந்த ரூமை திறக்கணும்னு சொன்னாங்க.
எனக்கு அதுல ஒரு நோட் ஒன்று எடுக்கணும்.
ஐயா, அம்மா உங்களுக்கு உடம்பு சரியில்லை இல்லையா, அதனால தானே அதை பூட்டி வச்சிருக்காங்க. அதை திறந்துக்க கூடாது, நாம் கேட்டாலும் சாவி கொடுக்க வேண்டாம்னு தான் சொன்னாங்க.
நான் அம்மா கிட்ட சொல்லிக்கிறேன், கொடுங்க.
ஐயா வேணாயா, உங்களுக்கு ஏதாவது ஞாபகம் வரும். அது டாக்டர் சொல்லியிருக்காரு இல்லையா, உங்க மூளையை பாதிக்கும், பழைய விஷயம்லாம் என்ன என்னன்னு யோசிப்பீங்கன்னு டாக்டர் சொன்னாங்க இல்லையா. என்ன வேணும்னு சொல்லுங்க, நான் எடுத்து தரேன்யா. என்ன வேணும், எந்த நோட்டு வேணும்?
நான் சொன்னா உங்களுக்கு தெரியாது. சாவி கொடுங்க.
ஐயா வேணாயா, வேணா. நான் தீனாவை கூப்பிட்டு எடுத்து கொடுக்க சொல்லவா? அவன் படிச்சவன் தானே, 10வது படிச்சிருக்கானே, அவன்கிட்ட சொல்றீங்களா எந்த நோட்டு வேணும்னு?
ஆண்டி, எனக்கு ஒன்றும் ஆகாது. நான் அந்த நோட்டு மட்டும் எடுத்துக்கிறேன். அதை எடுத்துட்டு நானே பூட்டிடுறேன்.
ஐயா வேண்டாயா, அம்மா வந்தா திட்டுவாங்கய்யா. அம்மா அடிக்கடி சொல்லிட்டு தான் இருக்காங்க, இந்த ரூம்குள்ள நான் போக கூடாதுன்னு. உங்க பழைய போன் எல்லாம் அங்க இருக்குது இல்லையா, அது அம்மா வேணாங்கிறாங்கய்யா. அம்மா உங்க நல்லதுக்கு தானே சொல்லுவாங்க, வேணாயா.
சாவி எடுத்துட்டு வாங்க, நான் போறேன்.
ஐயா அத மேல பாருங்க, அங்கதான் இருக்கும். நீங்க 12வது படிச்ச புக்கா? 12வது புக்கெல்லாம் மேலதான் எடுத்து வச்சேன்.
மீரா ஹார்ட் போட்டதை பார்க்கணும். கெமிஸ்ட்ரி ரெக்கார்ட் நோட்ல தானே போட்டேன்னு சொன்னா, இதுவா அது?
ஐயா ஐயா சீக்கிரமா எடுங்கய்யா, அம்மா வந்தா திட்டுவாங்கய்யா.